Hello friends, welcome my channel Prabha vlog. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மாவோட குலசாமி கோயிலுக்கு போகிறோம். திடீர்னு போட்ட பிளானு. எங்கள் மாமா வந்து லீவுக்கு வந்திருந்ததுனால சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட பிளானு. நான் வந்து சின்ன வயசில் போயிருக்கேன். இப்போ வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் போகிறேன். என் ஹஸ்பண்டோட என்னோடய குழந்தையோட போகிறோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. மார்னிங் ஒரு 10 o'clockலாம் வந்து வீட்டிலேருந்தே கிளம்பிட்டோம். ஜாலியாக இருந்துச்சு. நல்லா வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு போகிறோம். ஜாலியாக இருந்துச்சு. நான் இது கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா வந்துட்டு ராஜபாளையம் தாண்டி புளியங்குடி பக்கத்தில் ஒரு கிராமம். நல்லா காரில் என்ஜாய் பண்ணிகிட்டே பேசிகிட்டே விளாண்டுட்டே போயிட்டுருந்தோம். கோயிலுக்கு வந்து ஒரு 12 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். அது கோயில் பேர் என்னென்னா திருவேட்டை ஐயனார் திருக்கோயில். நான் சின்ன வயசில் போனப்போலாம் வந்து கட்டடம்லாம் எதுவுமே கட்டாமல் இதாக தான் இருக்கும், மண் மாதிரி சின்னசாக தான் இருக்கும். இப்போ வந்து கவர்மெண்ட் எடுத்ததுனால நல்லா கல் கட்டடம் கட்டி சூப்பராக இருந்தது கோயில். இங்கே வந்து சின்ன வயசில் வரும்போதெல்லாம் கோயில் பக்கத்தில் வந்து சூரியகாந்தி பூ போட்டிருப்பாங்க. இந்த ஊரில் நிறைய பூ போடு, எவ்வளோ பூ போட்டாலும் வந்து பூ வந்து நல்லா செழிப்பாக வளரும். பார்க்க வீட்டில் நாங்கள் வர்ற வழியிலேயே நிறைய பேர் வீட்டில் வந்து பூ நிறைய அழகாக கொத்து கொத்தாக இருந்தது, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அப்புறம் இந்த கோயில் வந்து நடத்த சாத்திட்டாங்க. நாங்கள் 12 மணிக்கு போயிட்டோம். ஆனால் 3:30க்கு தான் கோயில் திறக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு சும்மா விளாண்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கிட்ட அங்கிட்டு சுற்றி விளாண்டுட்டே இருந்தோம். அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் வந்தது. அதனால் ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் மட்டும் தான் சாப்பிடல, மற்ற எல்லோரும் என்னை விட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா குழந்தைக்கு சேராதுங்கிறதுனால. குட்டி பாஸு பெரிய பாஸு எல்லாமே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. ஃபோட்டோஸ் கண்ணாடி போட்டு ஃபோட்டோஸ், இந்த கண்ணாடியை விடவே இல்லை எங்கள் மாமா பையன், கண்ணாடி கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். அந்த வருவாங்க இந்த வருவாங்கன்னு பார்த்தா வரவே இல்லை. என் குட்டி பாஸ் வந்து காரா பூந்தி நல்லா அரைஞ்செடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா நாங்கள் ரெடி பண்ணி சாப்பாடு வந்து கொண்டு போகவே இல்லை, வீட்லேயே மறந்து வச்சுட்டு போயிட்டோம். என் குட்டி பஸ்க்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, காரா பூந்தியை தான் கொடுத்து மேனேஜ் பண்ணி வச்சுருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியில் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விளாண்டுட்டேவும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன பிள்ளைங்கள டைவர்ட் பண்ணி விட்டு விளாண்டுட்டு இருந்தோம். பசியை மறக்கிறதுக்காக அந்த காரா பூந்தி கொடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக வந்து 3:30 கிட்ட பூசாரி வந்துட்டாங்க. அப்புறம் சரி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே இங்கே வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மூலஸ்தானத்தை வந்து எல்லாருமே கும்பிடுவாங்க, வர்ற கோயிலுக்கு வர எல்லாருமே. ஆனால் இந்த மூலஸ்தானத்தை சுற்றி இருக்க கோயில் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சாமி அவங்கவுங்க எடுத்து கட்டியிருப்பாங்க. எங்கள் தாத்தாக்கும் எங்கள் அம்மாச்சி எங்களோட அம்மாவோட சாமி வந்து வேடன் வெட்டுச்சி தான் குலசாமி. மூலஸ்தானத்துக்கு போயிட்டு இங்கே வந்து மாலை எல்லாமே ரெடியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் தாம்பாளத்தில் வச்சுட்டு பூஜைக்கு அரிசி இதையும் வச்சு உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு என் குழந்தையும் வந்து சாமிக்கிட்ட போட்டு கால் மண்ணில் போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து சுற்றி கோயிலை சுற்றி தான் லாஸ்ட்டாக வாசலில் தான் இருக்கும் வேடன் வேடச்சி. அதனால் ஒரு தடவை கோயிலை மட்டும் சுற்றிட்டு வேடன் வேடச்சிக்கிட்ட போயிட்டோம். நாங்கள் விறுவிறுன்னு போகணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டோம். அவங்கவுங்க அவங்க சாமிக்கு வந்து கட்டடமாக கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு சாமி நிறைய சாமி இருக்குது. அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு வந்து எடுத்து கட்டியிருப்பாங்க. எங்கன்னும் எங்கள் தாத்தா சாமிக்கு வந்து இன்னும் எடுத்து கட்டலை.
வெட்ட வெளியாக தான் இருக்கும் சாமி. மற்ற எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோபுரம் அந்த செட்டு மாதிரியாவது போட்டிருப்பாங்க. இந்த போட்டிருக்காங்களே செட்டு, அது மாதிரியாவது போட்டிருப்பாங்க. இங்கே மட்டும் இன்னும் போடாமையே இருக்கும். வேடன் வேட்டச்சி தான் வந்து என் குலசாமி. விறுவிறுன்னு அங்கே போய் தேங்காய் பழம் அங்கேயும் மூலஸ்தானத்தில் உடச்சிட்டு வேடன் வேட்டச்சிக்கும் உடைக்கணும். அதனால் இங்கே வந்துட்டோம் நாங்கள். பூசாரியும் பின்னாடியே வந்துட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் எங்கள் அம்மாவோட குலசாமி. சின்ன வயசில் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன். நல்லா இங்கே வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு கிளம்புறதுக்காக குட்டி பஸ்ஸையும் பெரிய பஸ்ஸையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு சீக்கிரமாக உடச்சிட்டு சாமிக்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காந்தோம். உக்காந்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா வேண்டிக்கிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால எந்த இதுவும் இல்லாமல் மன திருப்தியாக வேண்டியாச்சு சாமிக்கிட்ட. சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளில வீட்டுக்கு வரும்போது குட்டி பஸ் வந்து முன்னாடி உட்காந்து நல்லா விளையாட்டு காமிச்சிட்டே வந்தான். வர வழியில் வந்து ராஜபாளையம் வந்து தான் சாப்பிட்டோம். நல்லபடியாக சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.